om muruga சரணம். வெற்றிவேல் முருகா சரணம். என் அன்பு பிள்ளை, இப்போது இந்த இரவு வேளை நெருங்கும் வேளையில இந்த முருகப்பெருமான் எதுக்காக உன்னை தேடி வந்தேன் தெரியுமா? ரொம்ப நாளா உன் வாழ்க்கையில் நடக்கக்கூடிய சில விஷயங்களை நினச்சி நினச்சி நீ வருத்தப்படுறதும், ஏன் எனக்கு மட்டும் இப்படி நடக்குதுன்னு நீ கவலைப்படுறதையும் பார்க்க முடியாமல் உன்னுடைய சோகம் நிறைஞ்ச மனசை மாற்றி உன் வாழ்க்கையில் சுகத்தை தருவதற்காக தான் உன் அப்பன் murugan இப்போது உன்னை தேடி வந்தேன். நிச்சயமா உனக்கானது உன்னிடமே வந்து சேரும்படி நீயே எதிர்பார்க்காத சில திருப்பங்களை உன் வாழ்க்கையில் உண்டு பண்ண போகிறேன். நம்ப முடியாத திருப்பங்களும் மாற்றங்களும் அற்புதங்களும் அதிசயங்களும் உன் வாழ்க்கையில் நடப்பதற்கான நேரம் வந்துடுச்சு என் செல்வமே. சில நேரங்களில் நீ அடுத்தவங்க மேலே வச்ச நம்பிக்கையும் பாசமும் உனக்கே பலவீனமாக மாறி போய் அது உனக்கே கஷ்டத்தையும் கொடுக்கறத நான் பார்க்குறேன். இனிமேலாவது அன்பானவர்கள் மேலே நம்பிக்கை வை. அடுத்தவங்க க மேலே காரியத்தை வச்சு நடத்திக்கலாம்னு நினச்சி வர்றவங்க மேலே நீ நம்பிக்கையை வைக்காதே என் செல்வமே. அடுத்த நிமிஷம் என்ன நடக்கும்னு தெரியாத அதிசய உலகத்தில் தான் நீங்கள் வாழ்ந்துக்கிட்டு இருக்கீங்கன்றது கூட புரியாமல் என்னவோ எல்லாரும் இந்த பூமியில் ஆயிரம் வருஷம் வாழ போகிற மாதிரி ஒவ்வொருத்தருக்குள்ளும் ஒவ்வொரு விதமான ஆணவம், அகங்காரம், கோபம், செருக்கு, தற்பெருமைன்ற குப்பைகளை எதுக்காக சுமந்துக்கிட்டு இருக்கணும்? உன் வாழ்க்கையை உயரணும், நல்லபடியாக மாறணும்னு நினச்சினா உன் வாழ்க்கைக்கான முழு பொறுப்பையும் இந்த முருகப்பெருமான் என்கிட்ட ஒப்படைச்சிட்டு இந்த கோபம், செருக்கு, தற்பெருமை, ஆணவம், அகங்காரன்ற குப்பைகளை தூக்கி எறிஞ்சிட்டு மகிழ்ச்சியாக வாழ்க்கையை வாழ தயாராகு. நல்லது கெட்டது என்ன நடந்தாலும் வாழ்க்கையை மகிழ்ச்சியாக ஏற்றுக்கொண்டு வாழ துணிஞ்சினா உனக்கான நிம்மதியை நான் தருவேனேன் செல்வமே. நீ சந்தோஷமா நிம்மதியாக வாழணும்னு நினச்சினா எதுக்காகவும் கவலைப்படாத, யாரையும் வெறுக்காத. உன்னால் முடிஞ்சதை மற்றவங்களுக்கு கொடுத்து அந்த மனநிறைவை உணர பழகு. யார்கிட்டையும் எதையும் எதிர்பார்க்காம இருப்பதை கொண்டு எளிமையான வாழ்க்கையை வாழ தயாராகு. இப்படி நீ செய்யும்போது உன் வாழ்க்கை நிச்சயம் மகிழ்ச்சிகரமானதாகவே இருக்கும் என் செல்வமே. இப்போது நீ வாழ்ந்துகிட்டு இருக்க இந்த வாழ்க்கை தான் கடைசி வரைக்கும் உனக்கு முடிவான ஒன்று நினைக்காத. கூடிய சீக்கிரம் இதைவிட மிகச் சிறப்பான வாழ்க்கை உன்னை நோக்கி வருவதற்கு தயாராக காத்துக்கிட்டு இருக்கு. நீ எப்பவுமே ஒரு விஷயம் ஞாபகம் வச்சுக்கணும். இந்த உலக வாழ்க்கையில இன்னும் இன்னும் பல அற்புதங்களும் அதிசயங்களும் திருப்பங்களும் மாற்றங்களும் வரதான் போகுது. மாற்றங்கள் நிறைந்தது தானே மனித வாழ்க்கை. அதனால எது வந்தாலும் அதை ஏற்றுக்கோ. எது உன்னை விட்டு போனாலும் அதை அப்படியே விட்டுடு என் செல்வமே. ஏன்னா இந்த பூமியில எதுவுமே நிரந்தரம் இல்லைன்னு தெரியும் போது என்ன நடந்தாலும் அதை ஏற்றுக்கொள்ளக்கூடிய துணிவு இருந்தாதானே வாழ்க்கையை ஜெயிக்க முடியும்.
எந்த விஷயமா இருந்தாலும் இதை நம்மால் செய்ய முடியுமா, எனக்கு இது நடக்குமான்னு சந்தேகப்பட்டுக்கிட்டே இருந்தீன்னா எதையுமே உன்னால் சாதிக்க முடியாது. அதனால் என்னாலும் என்னால் சமாளிக்க முடியும், என் திறமையால் நான் அனைத்தையும் முடித்து காட்டுவேன்ற அந்த நம்பிக்கையோட தைரியத்தோட உன் வாழ்க்கையை வாழ ஆரம்பி. நீ ஒரு முறை யார்கிட்டையாவது பொய்யை சொன்னீன்னா அப்புறம் நீ தான் அந்த பொய்யை கடைசி வரைக்கும் காப்பாற்ற வேண்டியதாக இருக்கும். அதுக்கு பதிலாக எல்லா சூழ்நிலைகளிலும் நீ உண்மையவே சொன்னீனா அந்த உண்மை உன்னை கடைசி வரைக்கும் காப்பாற்றுமேன் செல்வமே. சில பிரச்சனைகள் வரும்போது இதை என்ன செய்ய போகிறோம், எப்படி சமாளிக்க போகிறோன்னு அதிகமாக யோசிப்பதை விட அமைதியாக பொறுமையாக அதை விட்டுட்டாலே பிரச்சனையை சமாளிக்க வேண்டிய திறமையும் பிரச்சனையை சமாளிக்கக்கூடிய சக்தியும் அந்த மனநிலையும் உனக்கு வந்துடும். அப்புறம் பிரச்சனை தானாகவே சரியாகிவிடும். எப்போவுமே உன் மேலே உரிமை இருக்கக்கூடிய உண்மையான உறவு யாருன்னு தெரிஞ்சுக்கோ. அவங்க கிட்ட மட்டுமே நீ உரிமை எடுத்துக்கோ. அதே போல் உன் மேலே உண்மையான அன்பு வச்சிருக்கக்கூடிய மனிதர்களையும் நேர்மையாக நடக்கக்கூடிய நண்பர்களையும் உன் பக்கத்தில் வச்சுக்கிட்டீன்னா உன் வாழ்க்கையில் இன்னும் இன்னும் பல மாற்றங்கள் வரும் என் செல்வமே. விட்டு கொடுத்து போகிற உன் வாழ்க்கையில் நீ ஒருபோதும் கெட்டு போக மாட்ட. நீ தோற்று போகும்படியும் நான் விட்டுட மாட்டேன் என் செல்வமே. எப்போவுமே உனக்குன்னு ஒரு தனி திமிரோட தைரியத்தோட தலை நிமிர்ந்து வாழ பழகு. யாராக இருந்தாலும் உன் மேலே அன்பாக இருந்தாங்களா நீ அவங்களுக்கு அன்பை கொடு. யாராவது உன்கிட்ட வெறுப்பை காட்டினாங்க, எரிச்சலை காட்டினாங்க, சலிப்பை காட்டினாங்கன்னா நீ அவங்கள முழுமையாக ஒதுக்கி வச்சிடு என் செல்வமே. உன் பிரச்சனைகளை தீர்க்கும் போது உனக்கு கடவுள் மேலே நம்பிக்கை வருது தானே? உன் பிரச்சனைகளை நான் தீர்க்காத போது எனக்கு உன் மேலே நம்பிக்கை இருக்கு, நீயே உன் பிரச்சனைகளை தீர்த்துருவேன்னு தான் நான் உன்னை பேசாமல் விட்டுட்டு வேடிக்கை பார்த்துக்கிட்டு இருக்கேங்கிறத நீ புரிஞ்சுக்கணும் என் செல்வமே. உன்னால் முடியாத போது தான் நான் களமிறங்குவேனே தவிர அது வரைக்கும் உன்னுடைய திறமையை நான் சோதிக்கும் விதமாக நீயே உன்னுடைய பிரச்சனைகளை தீர்க்க என்ன செய்கிறன்றத ஒரு அப்பாவாக இருந்து பொறுமையாக பார்ப்பேன். ஏன்னா சும்மா எல்லாத்துக்கும் நானே ஓடி ஓடி வந்து எல்லாத்தையும் சரி செஞ்சுட்டேன்னா அப்புறம் உனக்கு எப்படி தகுதியும் திறமையும் அதிகமாக ஆகும்? அதனால தான் சில விஷயங்களை நீயே சமாளிக்க பழகிக்கோன்னு முதல்ல நான் விட்டுட்டு வேடிக்கை பார்ப்பேன். எப்போது உன்னால் சமாளிக்க முடியலான்னு எனக்கு தோணுதோ அப்போதே நான் ஓடி வந்து உனக்கு கை கொடுத்து உனக்கு உதவி செஞ்சு உன்னை காப்பாற்றுவேன் என் செல்வமே. மனசில் எத்தனையோ கஷ்டங்களை வச்சுக்கிட்டு தான் நீ சிரிக்கிறேன்னு எனக்கு தெரியும். அப்படி சிரிக்க கற்றுக்கிட்ட என் பிள்ளையான உனக்கு இந்த உலகில் நடக்கிற எந்த விஷயமும் பெருசு கிடையாது. எல்லாத்தையுமே நீ சிரிச்சுக்கிட்டே சமாளிக்க முடியும் என் செல்வமே.
யாராவது உன்னை அவமானப்படுத்தினாலோ அசிங்கப்படுத்தினாலோ அதுக்காக வருத்தப்பட வேணாம். ஏன்னா இந்த உலகத்தில் ஜெயிச்ச பல பேருடைய வெற்றிக்கு பின்னால் அவங்க பட்ட அவமானம்தான் மிகப்பெரிய காரணமாக இருந்திருக்கு. நீ பட்ட அவமானமே உன்னை உயர்த்தி உன் வாழ்க்கையில் உனக்கு உத்வேகத்தை கொடுத்து உன்னை நல்ல நிலைமைக்கும் அவங்க கண்ணு முன்னால் கொண்டு வந்து வாழ வச்சு காட்டும் என் செல்வமே. எப்போவுமே உனக்காக நான் எதை வேணாலும் விட்டுட்டு வருவேன்னு சொல்கிற உறவுகளை நீ நம்ப வேணாம். அதுக்கு பதிலாக நீ எதை இழந்தாலும் உன்கிட்ட எதுவுமே இல்லைனாலும் நான் உன் கூடவே தான் இருப்பேன்னு சொல்லக்கூடிய உறவுகளை நம்பு. அப்படிப்பட்ட உறவுகள் கிடைப்பதெல்லாம் இப்போது பெரிய வரமாக மாறிடுச்சு என் செல்வமே. வாழ்க்கையை பற்றி நீ பெருசாக கவலைப்பட வேணாம். ஏன்னா உன் வாழ்க்கையில் நீ பிறக்கும்போதே இது இது இப்படி இந்த நேரத்தில் நடக்கணும்னு முடிவு செய்யப்பட்டுருச்சு. நீ அதிலிருந்து தப்பிக்க முடியாது. எதை எப்போ நடத்தணுன்றத நான் தானே திட்டம் போட்டு நடத்திக்கிட்டு இருக்கேன். நான் தெரியலைன்னு நீ நினைக்கிற, ஆனால் உனக்கே தெரியாம எத்தனையோ பல நன்மைகளை உன் வாழ்க்கையில் செஞ்சுக்கிட்டோம், பல ஆபத்துகள்லேருந்து உன்னை பாதுகாத்துக்கிட்டும் தான் நான் இருக்கேன். என்னை விட இந்த உலகத்தில் உன் மேலே அதிக அன்பையும் அக்கறையையும் காட்ட யாராலுமே குறை சொன்னாலும், இந்த ஊரே உனக்கு எதிராக உன்னை குற்றவாளின்னு சொன்னாலும், உனக்கு நீ உத்தமனாகவும் உன்னை படைச்ச இந்த முருகப்பெருமானுக்கு உண்மையாகவும் இருந்தா போதும். வேற யாருக்காகவும் நீ பயப்படணும்னோ அல்லது பணிஞ்சு போகணுன்ற அவசியமோ இல்லை என் செல்வமே. எதை செஞ்சாலும் நீ எவ்வளவுதான் மற்றவங்களுக்காக ஓடி ஓடி உதவி செஞ்சாலும் உன்னால் யாரையுமே முழுமையாக திருப்திப்படுத்த முடியாதுங்கிறது தான் உண்மை. நீ எவ்வளவுதான் மற்றவங்களுக்காக தியாகம் செஞ்சாலும் என்னைக்காவது ஒரு காலகட்டத்தில் நீ எனக்காக என்ன செஞ்சுட்ட, என்ன பெருசாக கொடுத்துட்டான்னு கேட்கக்கூடிய மனித மனம் கொண்ட உள்ளவங்கள் தான் இந்த பூமியில் வாழ்ந்துக்கிட்டு இருக்கு. நீ உண்மையாக நேர்மையாக நியாயமாக வாழும்போது உனக்கு எதிரிகளும் துரோகிகளும் மட்டும் அதிகமாக மாட்டாங்க. இந்த ஆண்டவன் முருகப்பெருமானின் அருளும் அதிகமாக இருக்கும் என் செல்வமே. உன்னை நோக்கி யாராவது விமர்சனம் வச்சாலும் நீ அதை பெருசாக கணக்கில் எடுத்துக்காத. கண்டவன் கண்டதை பேசட்டும், எனக்கு எம்பெருமான் முருகனின் துணை இருக்கு, என்னை யாராலும் வீழ்த்தவோ அழிக்கவோ முடியாதுன்னு நீ தைரியமாக இருக்கணும். உனக்கு வரமாக கிடைச்ச சில உறவுகளை அலட்சியப்படுத்தி இழந்து விடாதே. ஏன்னா சில உறவுகள் கூட இருக்கிற வரைக்கும் அவங்களோட அருமை பெருமை உனக்கு தெரியாது. காலம் கடந்த பிறகு அவங்க உன்னை விட்டு கடந்து போன பிறகு நீ உன்னுடைய தவறை உணர்ந்து ஒரு பயனும் இல்லை அல்லவா?
யாருக்காகவும் நீ உன்னை காயப்படுத்திக்க கூடாது. நீ ஒருத்தவங்களை பெருசாக நினச்சி அவங்கள உயிராக நினச்சிருப்ப. ஆனால் அவங்க அதே போல் நடக்காத போதும், உன்னை தேவையில்லைன்னு தூக்கி எறியும் போதும், ஒதுக்கி வைக்கும் போதும், அலட்சியப்படுத்தும் போதும் அதுக்காக நீ வருத்தப்படக்கூடாது, கவலைப்படக்கூடாது என் செல்வமே. அதுக்காக இப்போதிலிருந்தே உன் மனசை தயார்படுத்திக்கோ. உன் வாழ்க்கை பாதையில் நீ சந்திக்கிற எல்லா மனிதர்களும் வழிப்போக்கர்கள் போலதான். ரயில் பயணத்தில் எப்படி பாதி பேர் வந்து ஏறுவாங்க, பாதி வழியிலேயே இறங்கி போயிடுவாங்களோ, அதே போல் உன் வாழ்க்கை பயணத்தில் கடைசி வரைக்கும் உனக்கு துணையாக இருக்க போகிறது நீ மட்டும்தாங்கிறத புரிஞ்சுக்கோ. அன்பை கூட அளவோடு நீ கொடுத்தாதான் உன் அருமை அடுத்தவங்களுக்கு புரியும். அளவுக்கு மீறி ஒருத்தர் மேலே நீ அன்பையும் பாசத்தையும் காட்டும்போது அது நிச்சயமாக அவர்களுக்கு அலட்சியமாகத்தான் தெரியும் என் செல்வமே. எந்த வேலையுமே துவங்கும் போது ஆரம்பத்தில் கஷ்டமாக, ரொம்ப தூரமாக, மிக மிக அற்புதமானதாக, அழகானதாக, மிக தூரமானதாக, மிக நெருக்கடி மிகுந்ததாக, சிக்கல் மிகுந்ததாக எப்படி வேணாலும் இருக்கும். ஆனால் ஒரு விஷயத்தை செய்ய ஆரம்பிக்கும் போது இது இவ்வளோ கஷ்டமான தூரத்தை பார்க்கக்கூடாது. உன்னுடைய லட்சியத்தை, உனக்கு கிடைக்க போகிற பலனை பற்றி யோசிச்சு அதை செய்ய ஆரம்பிச்சிட்டீன்னா உனக்கு தூரமும் கஷ்டமும் பெருசாக தெரியாது என் செல்வமே. நதிநீர் ஒரே இடத்துல தேங்கி நின்றுச்சுன்னா அது குளத்து நீராக மாறி குப்பைகளாக சேர்ந்துடும். நகர்ந்து கொண்டே இருப்பது தானே நதிகளுக்கு அழகு. அதே போல் உன் வாழ்க்கையில் ஒரே இடத்துல நிற்காம உயர்ந்து உயர்ந்து முன்னேறி போய்கிட்டே இருக்கிறது தான் மனிதனுக்கு அழகு. உன் வாழ்க்கையில் எதுவுமே கஷ்டம்னு நினச்சி விட்டுறக்கூடாது. ஒரு விஷயம் கஷ்டம்னு தோணுச்சுன்னா இதை எப்படி சுலபமாக செய்யலாம்னு செய்கிற விதத்தை மாற்று, முயற்சியை மாற்று, போகிற பாதையை மாற்று. பாதை குறித்து, அதாவது நீ என்ன செய்யணும், அதுக்கு எப்படி போகணுன்ற அந்த விஷயத்தை நீ மாற்றி யோசிக்கும்போது, உன் எண்ணம் மாறும்போது எல்லாமே உனக்கு சுலபமாக மாறிடும் என் செல்வமே. உனக்கு பிடிச்சவங்க முன்னால நீ பலவீனமாகவும் உன்னை பிடிக்காதவர்கள் முன்பாக நீ பலமுடனும் இருக்கக்கூடிய இருவேறு குணங்களோட இருக்க. அதாவது உனக்கு பிடிச்சவங்க முன்னால நீ குழந்தையா மாறிடுற. உனக்கு தெரியாததெல்லாம் நீ தைரியமா ஒப்புத்துக்கிட்டு உன் பலவீனத்தை அவர்களுக்கு வெளிக்காட்டுகிறாய். ஆனா உன்னை பிடிக்காதவங்க கிட்டையும் உனக்கு பிடிக்காதவங்க கிட்டையும் நீ எப்போதுமே துணிவுள்ள தைரியமுள்ள ஆளாக, பலமுள்ள ஆளாக உன்னை காட்டிக்கிற. இந்த ரெண்டு குணமுமே உன் அப்பன் murugan எனக்கு பிடிச்சிருக்கு என் செல்வமே. ஏன்னா அப்படிதான் இருக்கணும். உன்னை மதிக்கிறவங்க கிட்ட நீ எந்த அளவுக்கு வேணாலும் பது பணிஞ்சு போகலாம். ஆனால் ஒருத்தர் உன்னை மதிக்கலைன்னு தெரியும் போது அவங்களை ரொம்ப சாதாரணமாக திரும்பி கூட பார்க்காம அலட்சியப்படுத்தக்கூடிய துணிவுள்ள பிள்ளையாக இருக்கணும் என் செல்வமே.
வார்த்தைகளின் மதிப்பு தெரிஞ்சு அளவா மரியாதையா பேசுறவங்க கிட்ட மட்டுமே நீ வாதம் செய்யணும். வார்த்தைகள் மதிப்பு தெரியாம தடிச்ச வார்த்தைகளோட அடுத்தவனை தூக்கி எறியக்கூடிய வார்த்தைகளை பேசுபவரோட, வார்த்தைகளால் வதம் செய்து அடுத்தவர் மனதை காயப்படுத்தக்கூடியவரோட நீ வாதம் செய்யாம மௌனமாக இருப்பதுதான் உனக்கு அழகாக இருக்கும் என் செல்வமே. தேவைக்காக மட்டுமே தேடி வரக்கூடிய பொய்யான உறவுகளும் நேரத்திற்கேற்றாற் போல போலியான அன்பை காட்டி பாசமாக நடிச்சு பேசுவதைப் போல மனிதர்களும் தான் இந்த உலகத்துல நிறைஞ்சு இருக்காங்க. நீ கொஞ்சம் கவனமாகவே இருக்க பழகிக்கோ.